நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம்ங்கிறது தெரியலன்னா, நாம அடிமையா இருக்கிறோம், உரிமை இழந்துட்டோம், அடிமையா இருக்கிறோம்னே தெரியலன்னா என்ன பண்ண முடியும்? அடிமையா வாழ்வதே அருமையான சுதந்திரம்னு கருதுகிற கூட்டத்தை என்ன பண்ண முடியும்? அவன் ஏமாற்றான்னு தெரியுது. இந்த திமுக எத்தனை காலமா ஏமாத்துது? எத்தனை காலமா? நீட்டு தருவே நாங்க வந்தா ரத்து பண்ணுவோம்னு கொண்டு வந்தது நீங்க தான். கேட்க யாருமே கேட்கல. கொண்டு வந்தது யாரு? இதே காங்கிரஸ் திமுக தானே. இப்ப நாங்க வந்தால் GST 2.0, அது என்ன 2.0? கொண்டு வந்தது நீதான். இந்த NIA ஆள் தூக்கு சட்டத்தை கொண்டு வந்தது இதுதான். ஏற்கனவே CBI இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு NIA? National investigation agency எதுக்கு? அந்த ஏஜென்சியை போட்டு நீ என்ன பண்ற? யாரை வேணாலும் தூக்கலாம். தூக்கிட்டு போயிட்டு அதை விசாரி, காரணம் சொல்ல வேண்டியதில்லை, என் வீட்டுக்கே சொல்ல வேண்டியதில்லை, உங்க கணவரை தூக்கிட்டு போயிருக்கோம்னு என் வீட்டுக்கு கூட சொல்ல வேண்டியதில்லை, என் மனைவிக்கு எங்கே வேணாலும் வைக்கலாம். ஸ்டான் லூர்துசாமின்னு ஒரு அருள் தந்தை என்ன பண்ணார்? பழங்குடி மக்களுக்கு போய் சேவை செஞ்சிருந்தார், தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரை தூக்கி உள்ள போட்டு முதிர்ச்சியின் காரணமா கையெல்லாம் அப்படி நடுங்க அவருக்கு. எனக்கு தண்ணீர் கூட குடிக்க முடியல, ஒரு ஸ்ட்ரா உறிஞ்சு குடிக்க ஒரு ஸ்ட்ராங்க, ஒரு உறிஞ்சு குழாய் கேட்கிறாருங்க. அதுக்கு இருங்க கேட்டு சொல்றோம்னு கோர்ட்ல வழக்கு போட்டு 2 மாசம் கழிச்சு அவருக்கு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்குங்க. குவளை இப்படி பிடிச்சு குடிக்க முடியாது, நடுங்கும். இவங்கெல்லாம் மாதிரி ஒரு கொடூர கொலகார பயில நீங்க பார்த்திருக்க. நீ இந்த பிஜேபி கேளு, மணிப்பூர் கலவரத்துக்கு காரணம் என்னன்னு கேளு, குஜராத் கலவரத்துக்கு என்ன காரணம்னு கேளு. குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசிய திமுக மணிப்பூர் கலவரத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. காரணம் ரெண்டுமே தேர்தல் பதவிதான். குஜராத் கலவரத்தப்போ வாஜ்பாய் அரசுல பதவியில் இருக்குது, மணிப்பூர் கலவரத்தப்போ காங்கிரஸோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்குது. இங்கே இஸ்லாமியர் படுகொலைக்கு குஜராத்தில், அங்கே கிறிஸ்தவர் படுகொலை. மலை முகடுகளை மேலே வாழுகிற பழங்குடி மக்கள் எல்லாம் கிறிஸ்தவத்தை தழுவி இருந்தார்கள். தரைத்தளத்திற்கு கீழே வாழுகிற உயர் சாதி இந்துக்கள் எல்லாம் RSS BJP சண்டை தகராறு. பழங்குடி மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடு இங்கே இருக்கிற இப்ப பொது பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு எப்படி கொண்டு வந்தானோ அப்படி இங்கே இருக்கிற இவர்களுக்கும் சரியாக இடஒதுக்கீடு கிடைக்கும்னு ஒண்ணு. அது யார் இந்த நீதிபதி அந்த உத்தரவு போட்டது? தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு நீதிபதி. அவர் யாரா இருப்பாரு? அவர் யாரா இருப்பாரு? அதை எதிர்த்து பழங்குடி மக்கள் போராட கலவரம். இந்திய நாட்டு ராணுவம் காங்கிரஸ் ஆட்சியில தான் கற்பழித்தது பெண்களை. கற்பழிச்சு கற்பழிச்சு கொலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. தங்கை ஆயிரம் சர்மிளா அதை எதிர்த்து 16 ஆண்டுகள் பட்டினி நோன்பு இருந்தார், பட்டினி போராட்டம் இருந்தார். தோற்று போனால். நான் போட்டியிட்ட 2016 அவளும் போட்டியிட்டார். 96 ஓட்டு போட்டார்கள். ஏன் வீட்டை விட்டு வெளியில வரவில்லை ஓட்டு கேட்க? ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டான். யாரு? இந்த அயோக்கிய பிள்ளை, காங்கிரஸ் அயோக்கிய இவங்க தான், இவங்கெல்லாம் தான்.
எல்லாரும் சேர்ந்துதான் இந்த பாஜக அவங்க கடைசியாக போராட்ட களத்தை விட்டே போயிட்டாங்க. எப்படியோ போங்கடான்ட்டு. 12 பெண்கள் பதாகை ஏந்தி நிற்கிறார்கள் நிர்வாணமாக, உடலற்ற உடையற்ற உடலோடு. இந்திய ராணுவமே எங்களை கற்பழி, ஏன்னா அதானே உனக்கு வேலை அப்படின்னு உலகம் தலை குனிஞ்சிச்சு வெக்கி. ஆனாலும் நீ பாரத மாதாக்கு ஜெயதான் போட்டுக்கிட்டு இருந்த. அன்னைக்கு ராணுவம் கற்பழிச்சிச்சு, இப்ப மக்களே கற்பழிக்கிறான். கற்பழிச்சு கொலை பண்ணான், எதிர்த்து போராடின மக்களை தீ வச்சு கொளுத்துனான். அந்த கலவரத்தை பத்தி கவலை இல்லை. ஏன்னா அது எங்கேயோ நடக்குது, எங்கேயோ நடக்குது. அடுத்த வீட்டு கூரை தன் வீட்டு கூரை எரியாத வரை இங்கே யாரும் தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றதில்லை. அடுத்த வீட்டு கூரை என்று நினைக்கிறீர்கள், நிம்மதியாக கதவை பூட்டிட்டு படுக்கலாம் என்று படுக்கிறீர்கள். உங்கள் சாம்பல் தான் கீழே விழும். அந்த நெருப்பு இங்கே வராதா? குஜராத்தில் நடந்தது இங்கே நடக்காதா? மணிப்பூரில் நடந்தது இங்கே நடக்காதா? ஈழத்தில் நடந்த கொடுமை இங்கே நடக்காதா? இந்திய கடலுக்குள் நடக்கிறது இந்த நிலத்துக்குள் நடக்காதா? ஆந்திர காட்டுக்குள் நடந்தது தமிழ்நாட்டுக்குள் நடக்காதா? கொல்ல மாட்டார்களா அவர்கள்? உனக்கு கேட்க நாதி இருந்ததா? ஆந்திர காட்டுக்குள் செம்மர கட்டையை வெட்ட வந்தான் எப்படி கண்டாய்? வெட்டும் போது பார்த்தாயா? சான்று இருக்கா? எப்படி பண்றாய்? எப்படி கண்டு சுட்டாய்? மரக்கட்டையை வெட்டி போட்டிருக்கிறாய், அதில் நம்பர் போட்டிருக்காய். என் தமிழ் குடியை, என் சொந்தங்களை சுட்டு கொண்டு போட்டிருக்கிறாய், காலில் நம்பர் போட்டிருக்காய். எப்படி எங்கேயோ சுட்டு கட்டையோட பணத்தை கொண்டாந்து போட்டு போயிட்டேன் காட்டுக்குள்ள. ஒருத்தன் கேட்டானா இந்த நாட்டில் ஒரு தலைவன் இல்லை இந்த இந்திய நாட்டை ஆண்ட இல்லை ராகுல் காந்தி கண்டிச்சாரா? சோனியா காந்தி அறிக்கை இல்லை இந்த பிரதமராக இருந்த மோடி, இது கொடுஞ்செயல், கண்டிக்கத்தக்கது, இது தவறு. அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஊக்கத்தொகை, ஒரு பாதுகாப்பு தொகை ஏதாவது இந்த நாடுகள் அறிவித்தது உண்டா? ஒருத்தன் கேட்டானா ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மான தமிழனின் உயிருக்கு இல்லையாடா? அங்க ஒரு மயிலை, ஒரு மாட்டை, ஒரு மானை சுட்டு போட்டு போயிட முடியுமா? 20 பேர் அப்படி சுட்டு போட்டிருக்கியே, கேட்க நாதி இல்லையே உனக்கு? காட்டுக்குள்ள இந்திய கடலுக்குள்ள மீன் பிடிக்க போறான், கடல் எனக்கு உரிமை இல்லையா? கச்சத்தீவை எனக்கு என்று இருந்தால் எனக்கு தூரம் அதிகம், கச்சத்தீவு அவனுக்கு என்றால் அவனுக்கு தூரம் அதிகம். அப்போ எல்லை தாண்டி வர்றான், எல்லை தாண்டி வர்றான், படகை பறிக்கிறான், சுட்டு கொல்றான், கம்பி வச்சு அடிக்கிறான், சிறைப்படுத்துகிறான். கேட்க நாதி இல்லையே. தன் நாட்டு குடிமக்களை சுட்டுக் கொள்கிற ஒரு இராணுவத்திற்கு எந்த நாடு பயிற்சி கொடுக்கும்? தரம் தரம் தர திறன் மேம்பாட்டு பயிற்சி. எந்த நாடு துப்பாக்கி கொடுக்கும்? எந்த நாடு போர்க்கப்பலை பரிசாக கொடுக்கும்? என் நாடு கொடுக்கும், எங்காசுல கொடுக்கும். வலிமை மிக்க பாதுகாப்பு படை, கடற்படை, பாதுகாப்பு ரோந்து, பாதுகாப்பு பணியை செய்து இந்தியா கடற்படை யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? என்னைக்காவது கேள்வி எழுப்பியா? சொந்த நாட்டு மீனவனை இலங்கை ராணுவம் சுடுது, தாக்குது. அப்படி தாக்க வரும்போது இந்திய ராணுவ கடற்படை ராணுவம் தடுத்து காப்பாற்றியது என்ற செய்தி ஒரு சிறு செய்தித்தாளை நீ படிச்சிருக்கியா? யாரை பாதுகாக்க யார்கிட்ட நிற்கிற? ஏன் உனக்கு நாதி இல்லை. சாபவன் தமிழன், சகித்துக் கொள்ளலாம். உரிமை தமிழருக்கு பறித்துக் கொள்ளலாம்.
நீ அழுவாய், சங்கீதம் போல அவர்கள் காதுகளில் விழும். உன் ரத்தம் சுவைப்பார்கள், ஒரு மரணம் ரசிப்பார்கள். ஏன்? அவர்கள் நம் வரலாற்று பகைவர்கள். இமயவரை பரவியிருந்த நீ காலடியில் எப்படி குறிக்கனாய்? இப்படித்தான் பௌத்தத்தை அழித்தான். பௌத்தம் தனி சமயம், தனி மதம். அதையும் சர் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்தில் அதுவும் இந்துன்னு உள்ள கொண்டு வந்து பௌத்தத்தை அழித்தான், பாலி மொழி அழித்தான். அவன் சமணன் தனி, அவன் மொழி பிராகிருதம். சமணத்தை we are all Hindus உள்ள இழுத்து அழிச்சு பிராகிருத மொழியை அழிச்சான். நாம சைவர்கள், சிவன் முருகனை வழிபடுகிற சிவசமயம், சைவ சமயம், பெருமாளை வழிபடுகிற மாலியம். நம்மை தூக்கி இந்து என்று உள்ள வச்சு நம் மொழியை அழிக்கிறான். சைவமும் தமிழும் தலைத்து ஓங்குக. சைவத்தையும் தமிழையும் பிரிக்க முடியாது. ஆனால் சர் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்துல we are all இந்துஸ்னு சேர்த்து எவன் பார்சி இல்லையோ, எவன் ஆங்கில இந்தியன் இல்லையோ, எவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவனெல்லாம் இந்து அப்படின்னு ஒரு கையெழுத்தை போட்டான். அதுல பௌத்தம் வந்துருச்சு, சமணம் வந்துருச்சு, சீக்கியமும் வந்துருச்சு, நம்ம சைவமும் வந்துருச்சு. அதை சொல்லிட்டு இப்போ ஓட்டு கேட்குது பிஜேபி, நீ போட்டுற போற. எத்தனை முறை ஓடியாராரு, நாளைக்கு வர்றாரு மோடி. இதோட 8வது தடவை. ஒரு தடவை நம்ம வெள்ளத்துல மிதக்கும் போது எட்டி பார்த்தது உண்டா? எட்டி பார்த்தது சொல்லு. ஓகி புயல்ல, ஓகி புயல்ல செத்து மிதந்தோம். 300 பேர் மீனவர்கள் நம்ம செத்து மிதந்தோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, கத்துறதுக்கு இன்னைக்கு ஒரு உங்க அண்ணன் இருக்கேன், நானும் செத்துட்டேன்னா நாதிலாம் போயிருக்கு, பாத்துக்கோ. நல்லா கேட்டு இங்க பாரு, செத்து மிதந்தோம், காப்பாத்த ஒரு வய வரல. கடற்படை இருக்குது, புயல் ஓடி போய் தத்தளிச்சு நிக்கிற மக்களை மீட்டு கொண்டாந்து கொடுத்ததா உன் கடற்படை? கடற்படை என்ன செஞ்சது? செத்து மிதந்தோம். கணக்கில்லாத போராட்டம். எங்க பிள்ளைகள் பணத்தையாவது எடுத்து கொண்டாந்து கொடுங்க, நாங்க மரியாதையோட அடக்கம் பண்ணிக்கோம். வரல, வரல. கடைசியா வந்தாங்க, தேர்தல் வருதுன்ட்டு வந்து ஒரு இடத்துல எல்லா படத்தையும் இப்படி ஒட்டி வச்சு அப்படியே பார்வையிட்டு போயிட்டாரு மோடி. அதை டெல்லியில இருந்தே அனுப்பி விடுங்க, இமெயில், Instagram, இன்டர்நெட்லாம் பார்த்துட்டு அங்கே இருந்து இங்க எதுக்கு வந்த? இப்போ இதே தான் நடந்தது. தூத்துக்குடியில பெரும் வெள்ளம், புயல், மழை, சேதம். ஒரு மாதம் போய் உங்க பிள்ளை போய் வேலை செஞ்சேன், மக்களுக்கு மக்களோட நின்று. இவங்க வந்தாங்க, அம்மா நிர்மலா சீதாராமன் ரோட்ல அப்படி ஓரத்துல ஒரு கூடாரம் போட்டு அதுல எந்தெந்த ஊர்ல எப்படி பாதிப்புன்னு படத்தை பார்த்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு ஏன் ரோட்ல நிக்கணும்? டெல்லிக்கு அனுப்பி விடுனா அங்க உட்காந்து பார்த்து வா பாதிப்பு, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. வெள்ளத்தில் செத்ததை பேரிடர் என்று அறிவிக்க முடியாது என்று இந்த நாடு சொல்லுது. அப்ப எதை பேரிடர் என்று சொல்லுவாய்? எதை சொல்லுவாய்?
100 மாடு 100 ஆடு வச்சிருந்தாங்க, 100 ஆடு வெள்ளத்துல போயிடுச்சு. அவன் என்ன செய்வான் சொல்லுங்க? 10 பசுமாடு வச்சிருந்தான், பூரா போயிடுச்சு, என்ன பண்ணுவான்? 10 ஏக்கர்ல வாழை போட்டிருந்தான், போயிடுச்சு, என்ன பண்ணுவான்? இது பேரிடர் இல்லையா? எதுதான் பேரிடர்? எதுதான் பேரிடர்? லட்சக்கணக்கா ஈழத்துல செத்த உனக்கு கேட்க ஆள் கிடையாது. எவன் வந்தான்? திராவிடன் திராவிடன் சொல்ற யாராவது வந்தானா? இவர்கள் சொல்வதை பார்த்தால் கன்னடர்கள் திராவிடர்கள் தான், தெலுங்கர்கள் திராவிடர்கள் தான், மலையாளி திராவிடர் தான். எவனடா சொன்னான்? எப்படிடா என் திராவிட சகோதரனை கொல்லுவாய்? ஏதாவது ஒரு குரல் எழுந்ததா? ஒரு சொட்டு கண்ணீர், ஒரு ஆறுதல் வார்த்தை. கடலுக்குள் 840 மீனவனை சுட்டுக் கொள்கிறாயே சிங்களா, எப்படிடா என் திராவிட சகோதரனை கொல்லுவாய்? ஒருத்தன் கேட்டிருக்கானா? எப்படி என் இந்திய மீனவனை சொல்வாய் என்று இந்தியாவில் இருந்த தலைவன் அவனா கேட்டிருக்கானா? நாடும் ஏடும் செய்து பதிவு பண்ணுகிறது, தமிழ் மீனவன் கொல்லப்பட்டான். ஏன் இந்திய மீனவனா கருதல? கருத மாட்டான், கருத மாட்டான். அவன் வேற, நம்ம வேற. நீ போ டெல்லிக்கு, நீ யார்? South Indian. Yes, South Indian நீ சொல்லணும். இந்த நிலத்தை விட்டு நீ எங்க போயிடா சாதி பேசுவ? கேரளால போய் நீ who are யூன்னா என்ன? I am Thevar அப்படி சொல்லுவியா? கேரளாவில் போனா who are யூன்னா I am Hindu அப்படி சொல்லுவியா? இல்லை ஆந்திராவில் போய் சொல்லுவியா? இல்லை இந்தியா விட்டு வேற நிலத்துக்கு போற, சிங்கப்பூர் போற, ஒருத்தன் கேட்கிறான் who are யூன்னு, I am Hindu. வட மண்டுன்னு இதை ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டு போவான். நீ யார், என்ன மொழியில் பதில் சொல்லுகிறாய்? கேரளாவுக்கு போனா நீ பாண்டி, மலையாளி அல்லாத எல்லோரும் அவனுக்கு பாண்டி தான். வட இந்தியா போனீங்கன்னா நீ சவுத் இந்தியா, அப்படித்தானே? நீ எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழன். ஆனால் நீ நுட்பமா பாரு, கேரளால இருந்து இங்க வந்தா திராவிடர், ஆந்திராவில இருந்து இங்க வந்தா திராவிடர், கர்நாடகால இருந்து இங்க வந்துட்டா திராவிடர் ஆயிருந்தாரு. நீ கர்நாடகா போனீங்கன்னா தமிழர், நீ ஆந்திராவுக்கு போனா தமிழர், நீ கேரளாவுக்கு போனா தமிழர். 1.25 கோடி தமிழர் இருக்காங்க கர்நாடகால, தமிழன் தான். நீ ஆஸ்திரேலியா அகதியா நம்ம ஏதிலிகளா போனோம் ஈழத்திலிருந்து, பிரான்ஸ் தமிழர் தான். ஆப்பிரிக்கா போனோம் தமிழர் தான். ஆஸ்திரேலியா போனோம் தமிழர் தான். பிரிட்டனுக்கு இங்கிலாந்துக்கு போனோம் தமிழர் தான். ஆனால் வட இந்தியாவில இருந்து ஒருத்தன் வருவான், இந்து இந்தியன். பீகார்ல இருந்து வருவான், குஜராத்தி வருவான், இந்து இந்தியன். இங்க வந்தா அப்படியே வேஷம் போடுவான். ஆனால் எங்க போனாலும் தமிழன். இதைத்தான் எங்கள் புரட்சி பாவலன், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலால் அயலான் சொல்ல காரணம் தான். வசதியா உட்கார்ந்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கான். யோசிச்சு பாரு. இப்ப நான் கோனாரு, நான் கோன், எனக்கு தமிழ்நாட்டுல எத்தனை மந்திரி கொடுத்துருக்கீங்க சொல்லுப்பா. சமூக நீதி பேசுற பெருமக்களே, பெரியாரை பின்பற்றுகிறோம், அண்ணாவை வழித்தொடர்கிறோம், நாங்கள் சமூக நீதியின் காவலர்கள். கோனார் எனக்கு எத்தனை சீட்டு மந்திரி சபையில்? 2. ஸ்டாலின் ஐயா வீட்டில் எத்தனை மந்திரி? 2. ஒரு வீட்டில் 2, எனக்கு நாட்டிலே 2 தான். ஏன் எண்ணிக்கை என்ன, உங்க எண்ணிக்கை என்ன? என்ன சமூக நீதி இருக்கு? தேவர் நான் எனக்கு எத்தனை கொடுத்துருக்கேன்? கல்லருக்கு 1, மறவருக்கு 1, அகமுடையருக்கு 1, ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து முடிச்சிட்டேன். எங்க எண்ணிக்கை என்ன? சமூக நீதி வகுப்பாரி பிரதிநிதித்துவம், குடிவாரி கணக்கெடுத்து எங்கள் எண்ணிக்கைக்கேற்ப இடஒதுக்கீடை கொடுங்கள். எத்தனை ஆண்டுகளா போராடுறோம்? எங்க ஐயா ஆனமுத்து தொடங்கி எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் தொடர்ந்து அவர் பிள்ளைகள் நாங்கள் தொடர்ச்சியா போராடி கொண்டிருக்கோம். ஏன் இந்த திராவிட அரசுகள், இந்த இந்திய அரசுகள் எடுக்க மறுக்கிறது? எடுத்தால் தெரிஞ்சிடும். எத்தனை நாள் எங்களை ஏமாற்றியவர்கள் அதிகாரத்தை சுவைத்துக் கொண்டிருந்தார்கள், பதவியை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் தெரிந்துவிடும். இந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் நிலம் ஏறுது, வளம் ஏறுது. 299 பேர் வேலைக்கு ஆள் எடுத்தானே, ஒருத்தனை கூட என் மண் சார்ந்தவன், என் இனம் சார்ந்தவன், தமிழன் ஒருவனை கூட எடுக்கல. ஏன் நீங்க கோவப்படல? ஏன் இந்த அரசு அது ஒரு பிரச்சனையை எடுத்துக்கல? என்னரும் தம்பி தங்கைகள் என் தாய் தந்தையரை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை, என் தாத்தா பாட்டியை மாற்ற முடியும் நம்பிக்கை அது இல்லை. எனக்கும் இளைவர்கள், என் தம்பி தங்கைகள், அவர்களுக்காகத்தான் இந்த வேலையை நான் செய்கிறேன். ஏன் நான் செய்கிறேன்? எங்க ஆத்தால பெங்கால முடியுது, எனக்கும் பின்னாடி வர்ற என் தம்பி தங்கைகளுக்கு எங்க நிலைமை வந்துடக்கூடாது. இந்த மாதிரி முச்சந்தில் நின்று கத்திக்கிட்டு நிற்கிற நிலைமை வரக்கூடாது. அவனாவது சரியான கல்வி, தரமான மருத்துவம், நல்ல குடிக்க தண்ணி, சுவாசிக்க நல்ல காற்று, பயணிக்க நல்ல பாதை, படித்ததற்கேற்ற வேலை, அதுக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழுகிற பெருமை மிக்க வாழ்வு. இந்த 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் அரைக்குள்ள சர்க்கரைக்கும் ஒரு கிலோ அரிசிக்கும் ஒரு முளை கரும்புக்கும் என் மக்கள் கையேந்தாம வாழணுங்கிறதான் எங்க கனவு. அதுக்கு தான் இந்த அரும்பாடாட்டிக்கிட்டு இருக்கு. வருங்கால பிள்ளைகளும் இப்படி வீதியில் நின்று கத்திக்கிட்டு எத்தனை ஆண்டுகளா நீங்க மாறி மாறி இந்த 2 கட்சிக்கும் ஓட்டை போட்டு என்ன சாதிச்சு? எங்களை தூக்கி ரோட்ல போட்ட தவிர நீங்க என்ன சாதிச்சீங்க? என்ன சாதிச்சீங்க? எதுக்காக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு ஒரு தடவை உட்கார்ந்து யோசிங்களேன். எதுக்காக காங்கிரஸ்? உன் மொழிக்கு நிற்பானா? உன் இனத்திற்கு, இன பாதுகாப்பிற்கு, உன் உயிருக்கு, உன் உரிமைக்கு, உன் உணர்வை தான் மதிப்பானா? எதற்காக அவனுக்கு உன் ஓட்டு? உன் வாழ்க்கை பற்றி கவலையே படாதவனுக்கு உன் வாக்கு எதற்கு? உன் உணர்வை, உன் உயிரை மதிக்காதவனுக்கு எதுக்கு உன் ஓட்டு? எதற்கு போடணும்? இந்த கட்சிகள் வென்று போய் என்ன செஞ்சிருப்போது? 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு போன திமுக 5 ஆண்டுகளில் என்ன சாதனை, என்ன செய்தது? இந்த பிரச்சனையை பேசி தீர்த்தது ஏதாவது ஒண்ணு இருக்கா? இப்போது வந்து திருக்குறளை தேசிய நூலாக ஆக்குவோம். என்ன நேத்து தான் திருவள்ளுவர் எழுதி வச்சு செத்து போன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி திருக்குறள் இங்க இருந்தது இல்லையா?
எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்றால் என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, நம்மால் முடியும். ஒரே ஒரு வாக்கு, வலிமை மிக்க வாக்கு. பள்ளி இல்லாத ஊரை கையோடு இன்றே தீமூட்டுவோம். கல்லாத பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் மாற்றுவோம். இருக்கிற கோயில்கள் எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம். அறிவென்னும் கோபுரம் அங்கே நாம் காணுவோம். வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. நான் என்று எண்ணாமல் நாம் என்று உறவு கொள்ளணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு. எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உன்னால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சமூகம் விடியும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.